வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலை 6 மணியுடன் முடிவடையக்கூடிய நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சாரத்தை கடைசி நாளன்று மிகப்பெரிய அளவிலான மாபெரும் திருப்புமுனையாக இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். என்னப்பா, அதிமுக இதில் போட்டியிடவில்லையே, யாருக்கு சாதகமாக ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்? ஏற்கனவே பாஜகவும் இந்த முறை தேர்தலில் போட்டியிடவில்லை. அப்பொழுது யாருக்கு சாதகமாகத்தான் ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சாரத்தை இன்று கடைசி நாளன்று பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளார் என்று பார்க்கும் பொழுது, இதற்கு முன்னால் 2023 ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் பார்க்கும் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற பொழுது செந்தில் முருகன் என்பவரை வேட்பாளராக களத்தில் நிறுத்தினார் அல்லவா? அவர் தற்பொழுது மீண்டும் சுயேட்சையாக களத்தில் இறங்கியுள்ளார். இதனால் அதிமுகவில் இருந்து எடப்பாடி அவர்களால் தற்பொழுது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். ஆனால் தற்பொழுது அதிமுகவின் ஓட்டுக்களும் பாஜகவின் ஓட்டுக்களும் தேமுதிகவின் ஓட்டுக்களும் சுயேட்சையாக களமிறங்கக்கூடிய செந்தில் முருகன் அவர்களை ஆதரித்து தான் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ள போகிறார் என்ற தகவலும், இன்று மாலை 6 மணிக்குள் இந்த பிரச்சாரம் முடிவடையக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களும் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில் பிரச்சாரத்திற்காக பெரும் படைகளுடன் ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சார வேனில் தற்பொழுது சுற்றுப்பயணமாக ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சை வேட்பாளர் செந்தில் முருகன் அவர்களை ஆதரித்து தற்பொழுது பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இது மரண பேரிடியாகத்தான் எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்துள்ளது. 4 ஆண்டுகள் அதிமுக காத்திருந்த கூடிய நிலையில் திமுகவின் செயல்பாட்டின் காரணமாக மக்கள் திமுகவை வெறுத்துவிட்டார்கள். ஆனால் இதை சரியான நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் களத்தில் இறங்கியிருக்க வேண்டும். ஆனால் அதில் போட்டியிடாமல் ஓபிஎஸ் அவர்கள் எவ்வளவோ கூறியும் அதிமுகவின் மற்ற நிர்வாகிகளும் சம்மதம் தெரிவிக்காமல் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்டு அமைதியாகிவிட்டார்கள். இதன் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தற்பொழுது தேர்தலை புறக்கணித்து விட்டார். சுயேட்சையாக களமிறங்கக்கூடிய செந்தில் முருகனையும் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். தற்பொழுது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆதரவு ஓபிஎஸ் அவர்கள்தான். தற்பொழுது செந்தில் முருகனை ஆதரித்து பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடிய ஓபிஎஸ் அவர்களுக்கு பின்னால் பெரும் படைகள் சூழ்ந்துள்ளது. அதுதான் அதிமுகவின் தொண்டர்கள் என்பதும் தற்பொழுது வெட்ட வெளிச்சத்தில் வந்துள்ளது. இது பேரிடியாக எடப்பாடிக்கு விழுந்துள்ளது. ஓபிஎஸ் பிரச்சாரம் மேற்கொள்வது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.